இவனுங்களும் வந்து
வாடிக்கையாளர்களே, பொன்னேரியை அடுத்த திருப்பாலைவனம் ஊர் அடுத்த வஞ்சிவாக்கம் கூட்ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இது ஒரு பஸ் ponneri To Pazhaverkadu செல்கின்றது. ஒரு பஸ் பழவேர் பழவேற்காடு டு ponneri செல்கின்றது. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது இந்த ரோடு மீஞ்சூர் செல்கின்ற ரோடு. இந்த ரோடு ponneri செல்கின்ற ரோடு. இந்த ரோடு பழவேற்காடு. இந்த இடத்தின் பெயர் வஞ்சிவாக்கம் கூட்டுச்சாலை, கூட்டு ரோடு. வாடிக்கையாளர்களே, வஞ்சிவாக்கம் கூட்டு ரோடு இந்த ஜங்ஷனிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில்
எத்தனை நேரம் உனக்கு? நீ வர, நான் ஏன் போய் அவளை கேட்கறேன்?
நமது இடம் விற்பனை,
உங்கள் தான் நான்
தவணை முறையில் இடம் விற்பனை. இந்த பில்டிங் கவர்மெண்ட் கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசு பேரிடர் மையமாக இந்த பில்டிங் கட்டியிருக்கிறார்கள். இந்த ஜங்ஷனிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தவணை முறையில் இடம் விற்பனை. வாங்க, இடத்தில் இடத்தை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, ponneri அடுத்த வஞ்சிவாக்கத்தில் நாம் இருக்கின்றோம். இந்த லேஅவுட்டின் பெயர் லோகித லக்ஷ்மி நகர். டிடிசிபி மற்றும் ரீரா அப்ரூவ்டு வீட்டுமனை. இருபத்தி நாலு அடி ரோடு மற்றும் இருபது அடி ரோடு. மனையில் உள்ள ரோடுகள் மெயின் ரோடு தார் சாலை வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. கவர்மெண்ட் மெயின் ரோடு தார் சாலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒரு சதுரடி விலை நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. எளிய தவணை முறை வசதியும் உண்டு இந்த லேஅவுட்டிற்கு. மனையின் அளவு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டிலிருந்து உள்ளன. வாடிக்கையாளர் மிக மிக குறைந்த விலை, மிக அருமையான இடம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. வாங்க, இந்த லேஅவுட்டை சுற்றி பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, இந்த ரோடு தார் சாலை வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பஸ் ரூட்டிலிருந்து சுமார் ஒரு இரநூறு மீட்டர் மட்டுமே இந்த இடம். இந்த லேஅவுட்டின் பெயர் லோகித லக்ஷ்மி நகர்.
வாடிக்கையாளர்களே, இருபது அடி ரோடு மற்றும் இருபத்தி நாலு அடி ரோடு, நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே ஒரு சதுரடி விலை. தவணை முறை வசதியும் உண்டு. முன்பணம் பாதி பணம் தர வேண்டும், மீதி பணம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் செலுத்தி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கொள்ளலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டு தனியாக கொடுக்க வேண்டும். முழுவதும் நானூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் மொத்த பணமும் கட்டினால் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ மற்றும் பட்டா ஃப்ரீ. வாடிக்கையாளர் மிக குறைந்த விலை நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே ஒரு சதுரடி விலை. ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டிலிருந்து மனைகள் உள்ளன. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மிக தகுந்த இடம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.